ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளிலும் என்றென்றும் பெண்மையை போற்றுவோம். அனைத்து மகளிருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. நாளைய உலகம் சக்தி உலகம். அடிமைத்தனம் மாறி பெண்கள் அறிவாளிகளாகவும் ஆன்மீகத் துறையில் சுதந்திர பறவைகளாகவும் மாற வேண்டும் என்பதற்காகவே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மத்திய சென்னை மாவட்டம் KK நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. வாணியம்பாடி சக்தி பீடத்திலிருந்து பேசுகிறோம். அம்மாவினுடைய அவதார திருநாளுக்காக நாங்கள் மருவத்தூர் சென்று அம்மாவினுடைய அருளாசி பெற்று இரவு வரும்போது நாங்கள் சக்தி பீட ஸ்டாலுக்காக வாங்கின படங்கள், மந்திர நூல் எல்லாத்தையும் செக்யூரிட்டி கொடுத்துட்டு எடுத்து வைங்க, நாங்கள் காலையில் வந்து வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம். மறுநாள் காலையில் ஒரு 5:30 மணிக்கு நாங்கள் சக்தி பீடத்துக்கு வந்தோம். அப்போது செக்யூரிட்டி அவர்கள், மேடம் ஒரு சந்தேகம், நான் பார்த்ததை சொல்கிறேன், நீங்கள் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னாரு. என்ன பார்த்தீங்க என்ன அப்படின்னு கேட்டேன். அப்போது நான் இங்கே கேட்டாண்ட உட்காந்துட்டு நான் உங்களை உள்ள நீங்கள் வந்து போன ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நீங்கள் 11:40க்கு வந்தீங்க. நீங்கள் வந்து போன ஒரு 11:40லேருந்து ஒரு 11:45க்குள்ளே வந்தீங்க. நீங்கள் வந்து போன ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நான் இங்கிருந்துட்டே உள்ளே பார்க்கும்போது ஒரு மேடையில் உட்காந்துருந்தாங்க ஒருத்தர். அவங்க சிவப்பு வேஷ்டி இருந்துச்சு, சிவப்பு மேலேயும் சிவப்பு இதுதான் போத்தியிருந்தாங்க. அவங்களுடைய வலது கண்ணம் தான் எனக்கு நல்லா தெரிஞ்சுது. எனக்கு ஃபஸ்ட்டு என்னென்னு புரியலை. அப்புறமா நான் வந்து ஃபோட்டோவில் இருக்கவங்க தான் உட்காந்துருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் நல்லா பார்த்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் நல்லா சந்தோஷமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் பயமாகவும் இருந்ததுனால அப்படியே சேரை பின்னாடி தள்ளி போட்டுட்டு உட்காந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஞாயிற்றுக்கிழமை 11:45 மணிக்கு மேடம் நீங்க வந்து எங்க கார்ல வந்தீங்க. வந்து எங்கிட்ட போட்டோ அம்மன் போட்டோ கொடுத்தீங்க. கொடுத்துட்டு நீங்க டூ வீலர் சார் எடுத்துன்னு கிளம்பிட்டீங்க. அப்புறம் 12:45 மணி நைட்டு 11:45 போயிட்டீங்க. 12:45 மணிக்கு பிடிக்குதுன்ட்டு அந்த கொசு வத்தி எடுத்து தண்ணியில் நினைக்கலான்ட்டு நினைச்சிட்டு பத்தக்கலான்னு பத்த வைக்கும் போது திரும்பி பார்த்தேன் சேர்ல உட்காந்து பார்க்கும்போது ஐயா உட்காந்துன்னு சிகப்பு உட்காந்துக்கிறாரு. யாருமே இல்லையே, நம்ம இவங்க கூட மந்திரி கூட இல்லையே, யாரு இருக்கிறாங்கன்ட்டு உத்து பார்த்தா ஐயா தான் உட்காந்து கீழாண்ட கீழாண்ட பார்த்துக்கிறாரு. நான் பார்க்க பார்க்க கொஞ்ச நேரம் எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு கை காலெல்லாம் அதிரடி மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே பார்த்துட்டு மேடம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அம்மன் வந்து நம்மளுக்கு அருள் கொடுக்குறாரு, நம்மளுக்கு கஷ்டத்தை. நான் இங்க அங்கிருந்து நேரா பாக்குறேன். 5 நிமிஷம் பார்த்தேன். முதல்ல கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் போக போக தான் எனக்கு கை காலெல்லாம் கொஞ்சம் அதிர்வாரமா ஆயிடுச்சு.
அதுக்கு கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அம்மா அவதார திருநாளான 3ஆம் தேதி அம்மா வந்து நம்ம சக்தி பீடத்தில் வந்து காட்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு அதை கேட்கும்போதே எனக்கு ரொம்ப பேரானந்தமாக இருந்தது. சரின்னு உள்ளே வந்துட்டு அம்மாவை கும்பிட்டுட்டு, சரி அம்மா வந்து உட்கார்ந்த இடம்னு ஏதோ அவர் சொன்ன இடத்துல மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு மஞ்சள் ரோஜா பூ வச்சுட்டு சக்திகளை கூப்பிட்டு, நீங்கள் இது ஒருத்தர் தீபார்த்தனை செய்யுங்க, ஒருத்தர் திருஷ்டி கழிங்கன்னு சொல்லி திருஷ்டி கழிங்கன்னு சொன்னேன். அவங்களும் செஞ்சாங்க. செஞ்சுட்டு நாங்கள் எல்லாருமே கருவறைக்கு வந்துட்டு திரும்பவும் அதே இடத்துக்கு போகும்போது ஒரு 2 நிமிஷம் தான் ஆயிருக்கும், அதுக்கு மேலே ஆக சான்ஸே கிடையாது. காலையில் இது நடந்தது ஒரு 7 மணிக்கு. அப்போ பப்ளிக்கும் யாருமே வரல, சாமி கும்பிட கூட யாரும் வரல. ஆனால் அந்த மஞ்சள் குங்குமமும் அந்த பூவும், மஞ்சள் குங்குமம் ஒரு பக்கமும் பூ ஒரு பக்கமுமாக சிதறி இருந்துச்சு. மஞ்சள் குங்குமம் சிதறி இருந்துச்சு, பூ ஒரு பக்கமாக அந்த பக்கமாக தள்ளி போயிருந்துச்சு. என்ன இது யாருமே வரல, எதுவுமே பண்ணல, அப்படியே இருந்தாலும் யாரா வந்தால் கூட பூ ஆசைப்பட்டு பூ வேணால் எடுப்பாங்க, இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு போக சான்ஸ் இல்லையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லி திரும்பவும் அதே மஞ்சள் குங்குமத்தை அதே இடத்துல வச்சுட்டு பூ வச்சுட்டு நாங்கள் போயிட்டோம். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்கும் போது தான் தெரிஞ்சு அது எப்படி அந்த மஞ்சள் குங்குமம் அப்படி இடம் விட்டு நடந்துச்சு. அதுவும் வந்து மஞ்சள் வந்து நல்லா உருட்டி நம்ம கலசத்துக்கெல்லாம் வைக்கிற மாதிரி உருட்டி ரவுண்டாக வச்சது. குங்குமமும் அதே போல் ரவுண்டாக வச்சது. அது வந்து களையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அது நகர்ந்து ஒரு வலது பக்கமாக மஞ்சளும் இடது பக்கமாக ரோஜா பூவும் நகர்ந்து போயிட்டே இருந்துச்சு. அப்போது எனக்கு அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, அம்மா வந்து தான் காட்சி கொடுத்ததை இன்னொரு முறை நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க போல இருக்கு, தன்னுடைய இருப்பை மீண்டும் ஒரு முறை உறுதி செய்கிறாங்க அப்படின்றது எனக்கு அப்புறமா புரிஞ்சுது. புரிஞ்சு அம்மாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொன்னோம். நன்றி சொல்லி வணங்கினோம். அப்போ எனக்கு இப்போ தைப்பூச ஜோதி அப்போ தேவா சக்தி தேவா அவர்கள் ஒரு பாட்டு பாடி வெளியிட்டாங்க. அம்மா நீ வந்துட்டியா வந்துட்டியா அம்மா நீ வந்துட்டியா அப்படின்னு பாடினாங்க. அதே தான் எனக்கும் தோணுச்சு, அம்மா நீ இங்க வந்துட்டியா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயி ரொம்ப எனக்கு அதை எப்படி விவரிக்கிறதுன்னு தெரியல. ஆனா என்னுடைய மனது ஃபுல்லா அடி மனதிலிருந்து எல்லாமே எனக்கு மிகவும் மிக மிக மிக, நான் மட்டும் இல்லை, சக்தி பீடத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதற்காக நாங்கள் அம்மாவுக்கு மனசார நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
பொய்யான தவறுகள் எல்லாம் கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நிரூபிப்பதற்காக அன்னை மனமும் வந்து பிறந்த நாளான மார்ச் 3ஆம் தேதி எங்கள் சக்தி பீடத்திலே குரு பீடத்திலேயே வந்து அமர்ந்து எங்கள் இரவு காவலருக்கு காட்சி கொடுத்த காட்சி எங்களுக்கெல்லாம் மறக்க முடியாத காட்சியாக உள்ளது. அன்னையின் அருளால் எங்கள் சக்தி பீடம் எல்லா வகையிலும் வளர்ச்சியோடு முன்னுக்கு வருவதற்கு அன்னை Adhiparasakthi அருள் புரிய வேண்டும். omsakthi Parasakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.